இல்லாமல் இருக்குது. இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகுது. நான் போன வாரத்தில் பார்த்ததை விட இந்த வாரம் வந்து தலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இல்லாமல் இருக்குது. இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகுது. நான் போன வாரத்தில் பார்த்ததை விட இந்த வாரம் வந்து தலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வாழை வந்து ரெண்டாங்காலை, அதாவது முதல் வெட்டு முடிஞ்சு ரெண்டாவது வெட்டு விட்டுருக்குறாங்க. இப்போ எல்லாமே வந்து இதில் சருகு வந்து வந்துருச்சு. நான் போன வாரம் பார்க்குறப்போ கீழே இருக்கிற ஒரு இலைல வந்து ஒரு இலை ரெண்டு இலை தான் இருந்தது. இப்போ பாருங்கள், மேலே வரைக்கும் நல்லா பரவிடுச்சு. இப்போ இந்த ஃபார்மரை பார்த்து நம்ம வந்து ரேப்பப் வந்து சஜஷன் கொடுத்துருக்குறோம். அவர் ஒரு நம்பிக்கையே இல்லை, நான் வந்து எப்போ பண்ணுற மெத்தடில் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி இப்போ வந்து எல்லாம் இது போட்டிருக்கிறார், சுண்ணாம்பு போட்டிருக்கிறாரு. நம்ம நண்பர் சரி நீங்கள் சொல்கிற மெத்தடையும் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ரேப்பப் வந்து இந்த 400 வாழைக்கு கிழங்குல ஊற்றுறக்கு ஒரு 4 ml ஒரு லிட்ரு தண்ணியில் 4 ml wrap-up கலந்து கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ரேப்பப்பு பயோ 99 ஸ்டிம்ரிச்சை வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுக்குறோம். கரெக்டாக கொடுத்து 7 நாளைக்கு தண்ணி விட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டாரு. கரெக்டாக ஒரு வாரம் கழிஞ்சு நம்ம வந்து இந்த ஃபீல்டில் நம்ம திருப்பி ஒரு வீடியோ போடுறோம். ரிசல்ட் எப்படி வருதுன்னு நெட் சர்ஃபோட ரிசல்ட்டை நீங்கள் அடுத்த வீடியோவில் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த சருகு நோய்க்கு நெட் சர்ஃபில் அருமையான ப்ராடக்ட் தான் ரேப்பப். இதை வந்து நம்ம வாழையோட அடிமுட்டிலையும் கொடுக்கணும், ரெண்டாவது ஸ்ப்ரேயும் பண்ணணும்.
ரிசல்ட்டை ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.